ஜனவரி 26ஆம் தேதி நாம் குடியரசு தினத்தை கொண்டாடுறோம். இந்த நாள் மிகவும் முக்கியமானது. India குடியரசாக மாறிய நாள் இது. 1950ஆம் ஆண்டு இந்த நாளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தது. அதுக்கு முன்பு India 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தை பின்பற்றியது. இந்த புதிய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட குடியரசாக மாற்றியது. இந்திய மக்களுக்கு அதிகாரம் அளித்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக முக்கியமான ஆவணம். உலகிலேயே மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் இதுதான். இந்திய அரசாங்கத்துக்கான கட்டமைப்பை இது வகுக்குது. இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகளையும் பட்டியலிடுது. ஒரு குழு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. டாக்டர் BR Ambedkar இந்த குழுவுக்கு தலைமை தாங்கினார். Break time point 5. இந்த அரசியலமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அமலுக்கு வந்தது. குடியரசு தினம் இந்தியாவில் ஒரு தேசிய விடுமுறை நாள். மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இதை கொண்டாடுகிறார்கள். முக்கிய நிகழ்வு புதுதில்லியில் நடக்கும் அணிவகுப்பு. இந்த அணிவகுப்பு இந்தியாவின் இராணுவ வலிமையையும் கலாச்சார பன்முகத்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. இந்திய குடியரசுத் தலைவர் மரியாதை ஏற்கிறார். நாடு முழுவதும் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் கொடியேற்றும் விழாக்களும் நடைபெறுகின்றன. 1950ஆம் ஆண்டு முதல் India குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளது. இது ஒரு முக்கிய பொருளாதார சக்தியாக மாறியுள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திலும் முன்னேற்றம் கண்டுள்ளது. இருப்பினும் India இன்னும் பல சவால்களை எதிர்கொள்கிறது. வறுமை, ஏற்றத்தாழ்வு மற்றும் ஊழல் ஆகியவை இதில் அடங்கும். நமது கடமைகளை குடியரசு தினம் நமக்கு நினைவூட்டுது. வலிமையான இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்.